வணக்கம். இந்த வீடியோ பார்க்க வந்த அனைவருக்கும் நன்றி. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேட்டரி மிஷின் வச்சுருந்தோம்னா அதில் கண்டிப்பாக அந்த பிரச்சனை நடந்திருக்கும். இந்த பின்னு மட்டும் உடஞ்சுன்னா பேட்டரி நம்ம ஒர்க் பண்ணும்போது கீழே விழுந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இது எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், அதை நான் உங்களுக்கும் சொல்கிறேன். நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெற வேண்டும். அதுதான் இதை உங்களுக்கு ஒரு பதிவாக போட்டு உங்களுக்கு தெரியப்படுத்தலாமாங்கிறத தான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பிரச்சனை எப்போ நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அதிகமாக டார்க் வச்சு ஓட்டும் போது அந்த பேட்டரி பேட்டரி கீழே விழுகும்.
சரி போகுது, புது பேட்டரி வாங்கிடலான்னு பார்த்தோம்னா பேட்டரியோட விலை பார்த்தீங்கன்னா மிஷினோட அதிகமாக இருக்கும், வாங்க முடியாது. அதுக்காக தான் இந்த சொல்யூஷன். வெல்க்ரோ டேப்பை வச்சு இந்த வேலையை முடிக்கலாம் வாங்க.
இதில் ரெண்டு பகுதி இருக்கும் வெல்க்ரோ டேப்பில். இமேஜை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று லூப்பு ஒன்று ஹூக்கு. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் இதை லேப்டாப் சார்ஜர்லேருந்து எடுத்திருக்கேன். நீங்கள் அதை கடையிலையும் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம், ஹார்ட்வேர்ஸில் கிடைக்கும். ஃபஸ்ட் டைம் மிஷினில் பேட்டரியை மாற்றி இந்த மாதிரி அளவு வச்சு செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்க மாதிரி. குட்டையாயிருச்சுன்னா அப்புறம் கஷ்டம், ஒட்டினதுக்கப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் முன்னாடியே செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது ரெண்டாக ஒரே மாதிரி ரெண்டு சைஸும் வச்சு மடக்கி ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சின்னமாக இருக்கனால கரெக்டாக வச்சு இதை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிட்டோம்னா நம்ம அதில் பாதி வேலை முடிஞ்சு, அடுத்து நம்ம இதை மிக்சினில் ஃபி மிஷினில் வச்சு ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது தான் மிச்சம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அமைக்க ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அப்படியே பாருங்கள். நீங்கள் எங்கே ஒட்ட போகிறீங்களோ அந்த இடத்த ஃபஸ்ட் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட் அதில் டேப்பை சுற்றி இருந்தோம்னா அந்த பேஸ்ட் இருக்கும். அதனால தான் டேப்போட பேஸ்ட் எடுக்கிறக்காண்டி க்ளீன் பண்ணிக்கோங்க. தின்னர் இருந்தால் அதை ஊற்றி க்ளீன் பண்ணுறது நல்லது. இந்த மாதிரி ஃபெவிக்விக்கை ஊற்றிட்டு நம்ம அது மேலே இந்த வெல்க்ரோ ஸ்டிக்கரை வச்சு கொஞ்சம் நேரம் அமுக்கி பிடிங்க. நம்ம இதுக்கு யூஸ் பண்ணுற பேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா செவன் ஃபோர் த்ரீ. இது கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். நீங்கள் என்ன பேஸ்ட்னாலும் யூஸ் பண்ணுங்கள், ஆனால் கொஞ்சம் ஸ்பீடாக காஞ்சிக்கிற மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லது. இதை அழுத்தி பிடிச்சோம்னா நல்லா ஒட்டிக்கும். அவ்வளோதான், ஒரு சைடு வேலை முடிஞ்சிச்சு. இதே மாதிரி நம்ம அடுத்த சைடும் ஊற்றிக்கணும். அமுக்கி பிடிக்கும் போது கொஞ்சம் பார்த்துக்குங்க, கையிலலாம் பட்டுச்சுனாலும் கொஞ்சம் கையும் அப்படியே சேர்த்து ஒட்டிக்கும். அதனால் மேலே ஏதாச்சும் வச்சு அமுக்கி பிடிங்க. இந்த மாதிரி கேப் இருந்துச்சுன்னா அதுலேயும் ஃபில் பண்ணிக்கோங்க. மிஷினோட கரெக்டாக அந்த ஓப்பன் பண்ணோம்னா மிஷினை கழட்டி பார்க்கும்போது பிரச்சனை இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டு சைடு சைடு ஒட்டுங்க. நேருக்கு நேர் ஒட்டிட்டிங்கன்னா அப்புறம் ரெண்டையும் கழட்ட முடியாது. வெல்க்ரோ ஸ்டிக்கரை ஒட்டும்போது பார்த்து ஒட்டுங்க, கரெக்டாக இருக்கணும். இந்த ஹூக்கு லூப்புங்கிறது கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்து ஒட்டுங்க. மாற்றி ஒட்டிட்டிங்கன்னா அப்புறம் ஒட்டிங் வேஸ்ட்டு, திரும்பி பிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா மிஷினோட இன்னொரு சைடு. இது பார்த்திங்கன்னா டேப் ஒட்டின பசை வந்து அதிகமாக இருக்கனால லைட்டாக தின்னர் ஊற்றி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி இருந்தால் க்ளீன் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஃபெவிக்விக்கு ஒட்டாது. டேப்பு பசையப்புலாம் எடுத்துட்டோம்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் ரப்பர் கைப்பிடியாக இருந்துச்சுன்னா அதுவும் சேர்ந்து உறிஞ்சிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. லைட்டாக அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. ஐபி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் யூஸ் பண்ணுறது நல்லதாக இருக்கும். இல்லைனா டீசல் வச்சு க்ளீன் பண்ணிங்கனாலும் அந்த பேஸ்ட் மட்டும் வரும். ஒரு லெவலுக்கு மேலே க்ளீன் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பேஸ்ட் அப்ளை பண்ணி கரெக்டாக அது மேலே இந்த வெல்க்ரோ ஸ்டிக்கரை இன்னொரு எண்டை அதில் வச்சு நல்லா வச்சு அமுக்கி பிடிச்சிக்கோங்க. ஒட்டிட்டு அப்படியே விட்டுறாதீங்க, கொஞ்சம் நல்லா அமுக்கி பிடிச்சிக்கோங்க. பேஸ்ட் வந்து வேறு பக்கம் ஸ்ப்ரெட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. மிஷின் ஏதாச்சும் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா சர்வீஸ் பண்ணும்போது கழட்ட முடியாமல் வாய்ப்பு கூட வரலாம். அதனால் தேவையான இடத்துல மட்டும் ஊற்றிக்கோங்க. அமுக்கி பிடிங்க நல்லா. கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அது மேலே ஒரு பேப்பரையோ ஏதோ ஒரு துணியோ வச்சு வச்சு அமுக்கி பிடிங்க. அந்த பாருங்க, எனக்கே ஒட்டுது. அதனால தான் ஏதாச்சும் அது மேலே வச்சு அமுக்கி பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் அப்படியே டேப்பை சுற்றி விட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்படியே விட்றதுனால விட்டுறலாம். இதில் நம்ம ஸ்க்ரூ பண்ணலாம். ஆனால் நீங்கள் பேட்டரியை க்ளோஸ் பண்ணும்போது ஸ்க்ரூ மோதும். ரொம்ப சின்ன ஸ்க்ரூவாக இருந்துச்சுன்னா இதில் வாசர் வச்சு ஸ்க்ரூ பண்ணிக்கிட்டிங்கனாலும் நல்லது. இது மிஷினை எந்த விதத்துலையும் டேமேஜ் பண்ணாமல் இருக்கும் இந்த மெத்தடு. ஸ்க்ரூ போட்டிங்கன்னா ஹோல்ஸ் ஆயிரும். அதனால தான் இதை மட்டும் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறது. இது மேலே நீங்கள் டேப் அடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த கிரிப்பு பிடிக்கிற இடத்துல உங்களுக்கு அழுத்தாமல் இருக்கும். அதனால் இந்த மெத்தடே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க டேமேஜான பேட்டரியை டேரெக்டாக அதில் போட்டு வெல்க்ரோட்டை வச்சு லாக் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்டுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். என்கிட்ட இருந்த ரெண்டு பேட்டரியுமே இந்த மாதிரி டேமேஜ் ஆகி தான் கிடக்கு. ரெண்டு பேட்டரியுமே டேப் அடிச்சு தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ அந்த மெத்தட் வந்தோடனே பிரச்சனை இல்லை எனக்கு. எவ்வளோ டார்க் வச்சு ஓட்டினாலும் பழையபடி அப்படியே விழுகாமல் அப்படியே இருக்குது. நம்ம வாட்டுக்கு கண்டினியூஸாக வேலை பார்க்க முடியுது. இந்த மெத்தட் எப்போ இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு எதுவும் இதில் வேறு எதுவும் ஐடியா இருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அதையும் செஞ்சு பார்க்கலாம். இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.